வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 2ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது அரசியல் நிலவரங்கள் தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தேர்தலை இலக்காக வைத்து கட்சி தாவுதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கட்சிகளில் இருந்து பிரிந்து நின்று செயற்படுவது போல பாசாங்கு செய்தவர்களை மக்கள் இனங்கண்டிருந்தார்கள். அது உண்மை என்பது போல இன்றைய செய்திகளில் சில மொட்டிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் மொட்டுக்குள் இணைவதை பார்க்கக்கூடிய செய்திகளினூடாக அவை உறுதிப்படுத்தப்பட இருக்கின்றன. எனவே அந்த செய்திகளை இன்று பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்திருக்கக்கூடிய திரு சம்பந்தன் அவர்களுடைய மறைவுக்கு பாரத பிரதமர் மோடி வாழ்த்து இரங்கல் செய்தி தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான செய்திகள் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அதே போல ஜனாதிபதியும் தன்னுடைய இரங்கல் செய்தியை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நாட்டு மக்களினுடைய ஒற்றுமைக்காக அவர் இயன்றவரை தன்னை அர்ப்பணித்தவர் என்கின்ற ரீதியிலே அவருக்கு இரங்கல் செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நேற்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்திருக்கக்கூடிய செய்திகளை தவிர்த்து ஒரு கரையிலே, அதாவது ஒரு பக்கத்திலே போடப்பட்டிருந்த செய்திகள் இன்றைய தினம் தலைப்பு செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே இன்றைய செய்திகளிலும் திரு சம்பந்தன் அவர்களுடைய மரணம் தொடர்பான செய்திகள் இன்று முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியும் அதுவாகவே இருக்கிறது. சம்பந்தனின் இறுதிக்கிரிகையை திருகோணமலையில் ஞாயிறன்று நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை நாடாளுமன்றத்திலே அஞ்சலி செலுத்தப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் அவரது சொந்த இடமான திருகோணமலையிலே எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அரசு நிகழ்வாக நடைபெற உள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழரசு கட்சி சார்பாகவும் அவருடைய அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற இருப்பதான விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு கொழும்பில் காலமாகியிருந்தார். அவரது மறைவால் நாடாளுமன்ற ஆசனத்தில் வெற்றிடம் ஒன்றும் ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த ஆசனத்துக்காக யாரை நியமிக்கப்பட இருக்கிறது என்கின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சம்பந்தனுடைய புகழுடல் இன்று செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு பொரளையில் இருக்கக்கூடிய மலர் சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. அங்கிருந்து பூத உடல் நாளை புதன்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு நாடாளுமன்றத்துக்கு எடுத்து வரப்பட்டு அங்கு வைத்து அஞ்சலியும் மரியாதையும் செலுத்தப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மாலை 4 மணிக்கு சம்பந்தனுடைய பூத உடல் நாடாளுமன்றத்திலிருந்து அவரது சொந்த இடமான திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெற இருப்பதாகவும் இறுதிக்கிரியைகளை அரசு நிகழ்வாக நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டாலும் சம்பந்தனின் குடும்பத்தின் மத கலாச்சார முறைப்படி அது முன்னெடுக்கப்படும் என்றும் அதன் காரணமாக வழமையான அரசு நிகழ்வாக முன்னெடுக்கப்படும் இறுதி நிகழ்வுகளில் இடம்பெறுகின்ற இராணுவ மரியாதை நிகழ்வு இதிலே இடம்பெறாது எனவும் தெரிவிக்கப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே பெரும் தலைவர் சம்பந்தனுக்கு வட்டு தமிழரசிலே அஞ்சலி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் ரா சம்பந்தனுடைய மறைவுக்கு வட்டுக்கோட்டை தமிழரசு கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தலைமையிலே நேற்றைய தினம் அஞ்சலி செலுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழர்களுடைய நீதிக்காக பாடுபட்டவர் சம்பந்தன் மோடி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. சம்பந்தனின் இடத்துக்கு குகதாசன் என்கின்ற செய்தியானது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் இது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரினுடைய உயிரிழப்பை தொடர்ந்து அதிகளவாக 2020ஆம் ஆண்டிலே நடைபெற்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் ரா சம்பந்தனுக்கு அடுத்ததாக அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் அடிப்படையிலே சம்பந்தனின் இடத்துக்கு குகதாசனை நியமிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே அதிகார பகிர்வுக்காக அயராது உழைத்தவர் என தமிழக முதல்வர் இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக சம்பந்தன் மறைந்த செய்தியை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். தமிழர்களின் அதிகார பகிர்வுக்காக தனது இறுதி மூச்சு வரை அவர் பாடுபட்டார் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது இரங்கலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் பாடசாலைகளுக்கு முன்பாக இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் இடம்பெற இருப்பதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாடளாவிய ரீதியிலே உள்ள பாடசாலைகளுக்கு முன்பாக இன்று நண்பகல் போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் ஆகியோர் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வார்கள் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்களுடைய சம்பள பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு வலியுறுத்தி கொழும்பிலே அண்மையிலே அதிபர்கள் ஆசிரியர்களால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்திலே பல பிரயோகம் மேற்கொண்டமையை கண்டித்தும் ஆசிரியர்களுடைய போராட்டத்தை அடக்கி ஒடுக்குவதற்காக கல்வியை அத்தியாவசிய சேவையாக உள்வாங்குவதற்கு திட்டமிடுவதற்கும் எதிராக இந்த போராட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே எல்லை தாண்டிய மீன்பிடியினால் அண்மையிலே கடற்படை வீரருடைய உயிரில் இழக்கப்பட்ட செய்திகளை நாங்கள் பத்திரிகை செய்திகளிலே பார்த்திருந்தோம்.
இப்பொழுது அதன் பின்னரும் இவ்வாறான கைதுகள் இடம்பெறுவது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. இதனை கண்டித்து நேற்றைய தினமும் போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கோப்பாயிலே கொலை, ஒருவர் நேற்று கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். கோப்பாயிலே 63 வயதுடைய முதியவர் ஒருவர் கடந்த வாரம் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அவர் படுக்கையில் உயிரிழந்ததாக அவருடன் நின்ற ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உடற்கூட்டு பரிசோதனையிலே அவர் கழுத்து நெரித்துக் கொல்லப்பட்டுள்ளதாக கடந்த வெள்ளிக்கிழமை அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து கோப்பாய் போலீசார் மேற்கொண்ட விசாரணையிலே மேற்படி நபர் படுக்கையில் உயிரிழந்ததாக தெரிவித்த அந்த நபரே அவரை கழுத்து நெரித்து கொன்றார் என்பது தெரிய வந்திருக்கிறது. அவர் சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே மக்கள் பணத்தில் தேர்தல் பரப்புரை, அனுரகுமார குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது நிதி ஒழுக்கம் பற்றி பேசும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 875 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஒதுக்கியிருக்கிறார் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியிருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சராக செயற்படுவதற்கு தயார் என முன்னாள் இராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்க தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. உறவுகளை தேடி யாழிலே போராட்டம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் ஏற்பாட்டிலே யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக நேற்று திங்கட்கிழமை முற்பகல் 10 மணி அளவிலே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குற்றவியல் வழக்குகள் இனி விரைவில் முடியும், சட்ட விதிகளிலே திருத்தம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இலங்கை கனிய வளத்திலும் கண் வைத்தது அதானி குழு என்கின்ற செய்திகள், அதாவது கடலில் இருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு படிமங்கள் தொடர்பாகவே அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சர்வதேச கப்பல் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் கடற்கரையிலிருந்து 200 கடல் மைல்களுக்கு பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை பொருளாதார நோக்கங்களுக்காக செயல்படுத்த இலங்கைக்கு பிரத்யேக உரிமை இருக்கிறது. எனவே மத்திய இந்திய பெருங்கடலிலே கனிமங்களை தோண்டுவதற்கு இது உதவியாக இருக்கும் என்றும் கருதப்படுவதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே தமிழக மீனவர்களின் விடயத்திலே இந்திய மத்திய அரசு அக்கறை, இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடற்படை சிப்பாயின் சாவு இலங்கை அரசு கரிசனை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மருந்தகத்தை சோதனையிட்ட அதிகாரிகளை கடைக்குள் வைத்து பூட்டிய உரிமையாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். யாழ்ப்பாணத்திலே மருந்தகம் ஒன்றினை சோதனையிடச் சென்ற அரசு அதிகாரிகள் இருவரை மருந்தகத்துக்குள் வைத்து பூட்டிய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
குறிப்பாக சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு நிர்வாக பிரிவு உத்தியோகத்தர்கள் இருவர் மருந்தகத்தினுடைய அனுமதி தொடர்பாக சோதனையிடச் சென்ற போதே அதிகாரிகளை அந்த மருந்தகத்தின் உரிமையாளர் கடைக்குள் வைத்து பூட்டிவிட்டு சென்றிருக்கிறார். இது தொடர்பிலே யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு அரசு அதிகாரிகளால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்துக்கு வந்த யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் அனுமதியின்றி அந்த மருந்து விற்பனையில் ஈடுபட்டமை மற்றும் அரச உத்தியோகத்தருடைய கடமைக்கு இடையூறு விளைவித்தமை என்கின்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே அவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அரசின் பொருளாதார திட்டத்துக்கு எதிராக எவரையாவது செயற்பட்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்று தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. ரணில் அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் பொருளாதார வேலை திட்டத்துக்கு புறம்பாக செயற்பட்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்தை நாங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ள முடியும். காரணம், மொட்டு தனி வேட்பாளரை நிறுத்தும் பட்சத்திலே இதே பந்துல குணவர்த்தன அவர்கள் மொட்டு சார்பாக நியமிக்கப்பட இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே சம்பந்தனின் இறுதிக்கிரியை ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையிலே வைப்பதற்கு பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் அஞ்சலிக்காக வைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதே போல சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு குகதாசன் என்கின்ற செய்திகளும் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள். சம்பந்தனின் சந்திப்புக்குள் இனிய நினைவுகளாகும், அதாவது சம்பந்தனுடைய சந்திப்புகள் இனிய நினைவுகளாகும் என இரங்கல் செய்தியிலே பாரத பிரதமர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தனுடனான சந்திப்புகள் இனிய நினைவுகளாகும் என சம்பந்தனின் மறைவுக்கு பாரத பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வடமராட்சியிலே எரிகாயத்துக்குள்ளானவர் உயிரிழந்திருக்கிறார். வடமராட்சி கிழக்கிலே சந்தேகத்துக்கிடமான முறையிலே தீ காயங்களுக்குள்ளான குடும்பஸ்தர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே கடந்த 10 நாட்களாக சிகிச்சை பெற்று வரும் பட்சத்திலே இப்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் மறுசீரமைப்பு விவாதம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாறாக ஜனாதிபதியினுடைய விசேட உரை ஒன்று இன்று பாராளுமன்றத்திலே இடம்பெறும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட தேர்தல்கள் இந்த வருடமும் அடுத்த வருடமும் நடத்தப்படும். ஜனாதிபதி ரணில் மீண்டும் வலியுறுத்து என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. கணவன் கண்முன்னே இளம் குடும்ப பெண் தூக்கிட்டு உயிர் மாய்த்திருக்கிறார். ஆனைக்கோட்டையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே இளம் குடும்ப பெண் ஒருவர் கணவன் கண்ணின் முன்னே தூக்கிட்டு உயிர் மாய்த்திருக்கிறார். இது கூழாவடி மேற்கு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய பெண் ஒருவருடைய உயிரிழப்பாக இருக்கிறது. அது சார்ந்த செய்திகளை நாங்கள் மேலும் விரிவாக பார்க்கலாம்.
குறிப்பாக கதீஸ்வரன் நிலோஜினி லகிதா என்கின்ற 3 வயது பிள்ளையினுடைய கதீஸ்வரன் நிலோஜினி, இவர் லகிதா என்கின்ற இந்த 3 வயது பெண் பிள்ளையினுடைய தாயாராக இருக்கிறார். இவரே உயிரிழந்திருக்கிறார். குறித்த பெண்ணினுடைய கணவர் சுவிஸிலே வசித்து வருகிறார். அவருடன் கடந்த 24ஆம் தேதி வீடியோ அழைப்பிலே கதைத்து கொண்டிருந்த வேளை இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் குறித்த பெண் கணவனின் கண் முன்னே தூக்கிட்டிருக்கிறார். இதன்போது கணவன் அயல் வீட்டாருக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து அயல் வீட்டவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே சேர்ப்பித்திருந்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அவரது சடலம் அந்த மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டிருப்பதாகவும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மருந்தகத்தை சோதனையிட்ட அதிகாரிகளை பூட்டி வைத்த கடை உரிமையாளர் யாழிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். கடன் மறுசீரமைப்புக்கு பின்னர் இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு மேலும் ஆதரவளிக்க தயார் என அமெரிக்கா உறுதியளித்திருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தன்னை விடுவிக்குமாறு கோரி ஹிருணிகா மேன்முறையீடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தனக்கு விதிக்கப்பட்டுள்ள 3 வருட சிறை தண்டனையிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு கோரி மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைப்பதற்காக கொழும்பு மேலதிக நீதிமன்றத்திலே கையளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது முழு நாட்டையே சோகமயமாக்கிய தமிழின தலைமகன் சம்பந்தனின் இழப்பு, வடக்கு கிழக்கெங்கும் அஞ்சலி நிகழ்வுகள், உலக தலைவர்களும் அனுதாபம், பாராளுமன்றத்திலே நாளை அஞ்சலி, ஞாயிறு திருமலையில் இறுதிக்கிரிகை, அரசு நிகழ்வாக நடத்தவும் முடிவு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் பெரும் தலைவரும் இலங்கையின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவருமான சம்பந்தன் அவர்கள் உடல்நல குறைவால் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய நிலையில் தனது 91வது வயதிலே ஞாயிற்றுக்கிழமை இரவு காலமாகி இருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் நாங்கள் நேற்றும் இன்றும் விரிவாக பார்த்து வருகின்றோம். பிரதமர் மோடி இரங்கல், ஜெய்சங்கர் அனுதாபம், தமிழக முதல்வரும் அஞ்சலி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ரா சம்பந்தனின் மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனது இரங்கலை தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சம்பந்தன் எம்பியின் பதவி குகதாசனுக்கு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் முதுபெரும் தலைவரும் திருகோணமலை மாவட்ட எம்பியுமான ரா சம்பந்தன் காலமான நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான கதிரவேலு சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மக்களின் உயிருடன் விளையாடக்கூடாது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. ஆட்சியாளர்கள் பொய்களை சொல்லி நாட்டு மக்களின் உயிருடன் விளையாடக்கூடாது, பொய்யான விடயங்களை முன்வைத்து நாட்டு மக்களை அரசியல் ரீதியாக ஏமாற்றமடைய செய்ய வேண்டாம். இதனை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 276வது கட்டமாக பல லட்சம் ரூபாய் பெறுமதியிலான சிமார்ட் வகுப்பறைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல பேருந்துகளை அவர் வழங்கி வருகிறார். இவ்வாறு பல்வேறு திட்டங்களை அவர் எதிர்க்கட்சியாக இருந்து வழங்கி வருகின்ற நேரத்திலே தன்னை ஆளும் கட்சியாக அல்லது தன்னை ஜனாதிபதியாக நியமிக்கும் பட்சத்திலே மிக பெரும் ஆதரவை இலங்கை மக்களுக்கு வழங்குவேன் என அவர் தொடர்ச்சியாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். 17ஆம் தேதிக்கு முன்னர் சுதந்திர கட்சியை தம்பசமாகும் என சந்திரிகா குழு அதனை தீவிரமாக்குவதற்கு முயற்சிப்பதாக சொல்லப்பட்ட செய்தியாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே மக்கள் ஆதரவு கிடைக்காததால் விமல் கமன்பில மீண்டும் மொட்டுடன் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. விமல் வீரவன்ச, உதய கமன்பில ஆகியோர் திலித் ஜெயவீரவின் மௌபின ஜனதா கட்சியுடன் இணைந்து உருவாக்கிய சர்வஜன பழைய கூட்டணி எதிர்பார்த்த அளவிலே மக்கள் ஆதரவை பெறாமையால் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இணைந்து கொள்ள விமல் வீரவன்ச தீர்மானித்துள்ளதாக தெரிய வருவதாக அந்த செய்தி நகர்கிறது. குளியலறைகளை குறிவைத்து பொருத்தப்பட்ட கேமராக்கள் யாழிலே பராமரிப்பு இல்லம் மீது விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே மாணவிகள் தங்கியிருந்த இல்லம் ஒன்றிலே குளியல் அறைகளையும் குறிவைத்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்களை அடுத்து பிரதேச செயலக அதிகாரிகள் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பெண் பிள்ளைகள் தங்கியிருக்கும் இல்லம் ஒன்றின் வெளிப்புற பாதுகாப்புக்காக CCTV camera பொருத்தப்பட்டிருந்தது. குறித்த கேமராக்களிலே குளியல் அறையினுடைய சில பகுதிகள் தெரியும் வகையிலே பொருத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த இடத்திலே வேறு சில குறைபாடுகள் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ராஜபக்சக்களுடன் இருக்கும் வரை ரணிலுக்கு சஜித் தரப்பின் ஆதரவு கிடைக்காது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ராஜபக்ஷ முகாமுடன் இருக்கும் வரையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து எவரும் ஆதரவளிக்க மாட்டார்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. சோதனையிடச் சென்ற அரசு உத்தியோகத்தர்களை பூட்டி வைத்திருக்கிறார்கள். யாழிலே மருந்தக உரிமையாளர் இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். வேட்பாளரை நிறுத்துவதிலே மொட்டு தரப்பு உறுதி என மஹிந்த வீட்டிலே கூடி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சுகாதார சீர்கேடு எச்சரிக்கை உதாசீனம், அதே நேரத்திலே இவை தொடர்கின்ற காரணங்களால் அந்த பிரபல சைவ உணவகத்துக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது யாழ் நகர பகுதியிலே பெரும் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவு கையாளும் நிலையம் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய சீல் வைத்து மூடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே பஸ் கட்டணங்கள் நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையிலே குறைக்கப்பட்டிருக்கிறது. கட்டணங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்தியா வருமாறு சஜித்துக்கு அழைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவருமான சஜித் பிரேமதாசவை இந்தியாவுக்கு வருகை தருமாறு அந்த நாட்டு அரசாங்கம் அழைப்பு விடுத்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரா சம்பந்தனுடைய பூத உடலுக்கு பாராளுமன்றத்திலே நாளை அஞ்சலி. இறுதிக்கிரிகையை திருமலையிலே நடத்துவதற்கும் அதனை அரசு நிகழ்வாக நடத்துவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பஸ் கட்டணம் குறைவடையும் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. சம்பந்தனின் மறைவுக்கு இந்திய பிரதமர் இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நம் நாட்டிலே ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டவர் என ஜனாதிபதி சம்பந்தனுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்பான செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். கடற்படை சிப்பாய் உயிரிழப்பு கண்டித்து யாழிலே போராட்டம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கடற்படை சிப்பாய் உயிரிழந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகம் முன்பாக மீனவர்கள் நேற்று திங்கட்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே காயங்கள் காரணமாக ஒவ்வொரு நாளும் நாட்டிலே 32 பேர் உயிரிழக்கிறார்கள். அந்த செய்தியும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.